Coolie படத்தில் sathyaraj நடிப்பதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இப்போ வந்து sathyaraj நடிக்கிறதா சொல்லாங்க. இது வந்து ரஜினி ரசிகர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துமா, விமர்சனங்களை ஏற்படுத்துமா?
ஏற்கனவே மனோரமுக்கு பண்ணார். ஜெயலலிதாவுக்கு எதிரான ஒரு சூழல் இருந்தப்ப ரஜினியை வலுக்கட்டாயமாக அழைச்சாங்க. அவர் வரல, வந்திருந்தால் இன்னொன்று sathyaraj பக்கம் பாருங்களேன், அதுவும் வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. நான் ஹீரோவை நடிக்கிறேன், ரஜினி வில்லனா நடிப்பாரா அப்படின்னு கேட்டதெல்லாம் கூட நடந்தது. இதனால தான் வந்து என்னாச்சுன்னா, நான் கருத்துக்கள் இல்லை.
ஆனால் இந்த தேர்தலில் இவர் ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லவே இல்லையே. அவர்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் வந்து பேசாத பேச்சு இல்லை. சா உன்ன மாதிரி வருமா, நீ எவ்வளோ பெரிய ஆளு, தங்கம்மியா நீ, ஸ்டேஜில் என்னென்னலாம் திட்டுனாங்களோ அதுக்கு நேர் எதிர்மாறான வசனங்கள். இது ஒரு உதாரணம்.
நான் செய்தாரே ஒருத்தல், அவர் நான நன்மையும் செய்து விடல்
ஆமாம், அதாவது தன்னை அந்த மாதிரி vidharth பா மிரட்டி இருக்கிறார் மனுஷன். தற்போதைய நடப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீட், இதனால ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னங்கிறத அத்தனை தகவல்களோட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம தலையெழுத்து என்னன்னா, இதே மலையாளத்தில் இந்த படம் வந்துன்னு வச்சிங்களா, இங்கே எல்லாம் கொண்டாடி
கொண்டாடி இருப்போம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் tv somu அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
coolie படத்தில் sathyaraj நடிப்பதாக ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல்வேறு காவிரி பிரச்சனை, இலங்கை பிரச்சனை, இது மாதிரி சமூக பிரச்சனைகளில் sathyaraj வந்து ரஜினிக்கு எதிரான கருத்துக்களை வந்து இது பண்ணியிருக்காரு. அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு ஒரு டிஸ்பியூட் மாதிரி இருந்தது, ஒரு கோல்டு வார் மாதிரி இருந்தது. இப்போ வந்து sathyaraj நடிக்கிறதா சொல்லாங்க. இது வந்து ரஜினி ரசிகர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துமா, விமர்சனங்களை ஏற்படுத்துமா?
இல்லை, அப்படி ஏற்படுத்தாது. என்ன காரணம் அப்படின்னா, கோல்டு வார்னு இதை சொல்ல முடியாது. சண்டை போட்டுட்டு இருந்தது sathyaraj தான். கோல்டு வார்னு ரெண்டு தரப்புல இருக்கணும். sathyaraj மட்டும் தான் விமர்சனம், ரஜினி வாயே திறக்க மாட்டார். ஸ்டேஜில் வச்சுக்கிட்டு ஒரு காவிரி பிரச்சனைக்கான ஒரு உண்ணாவிரத நடிகர்கள் இருந்த சமயத்தில் இங்கே இருக்கிற சில நடிகர்கள் வந்து வட்டால் நாகராஜெல்லாம் புகழ்றாங்க, அங்கே இருக்கிற கன்னட விடியர்லாம் சொல்லிட்டு ரஜினியை பார்க்குறாரு, அங்கே ரஜினி உட்காந்துருக்கிறாரு. அதுக்கு அவர் ஒன்றும் சொல்லலை. இது ஒரு விஷயம். அதை தவிர ஏற்கனவே வந்து பல பேர் சொன்ன விஷயம் தான். சிவாஜி படத்தில் வந்து வில்லனாக நடிக்கிறதுக்கு சங்கர் வந்து ர சத்யராஜை கூப்பிட்டு அவர் வந்து ஏன் நான் ஹீரோவாக நடிக்கிறேன், ரஜினி வில்லனாக நடிப்பாரா அப்படின்னு கேட்டதெல்லாம் கூட நடந்தது. இது ஒரு இதனால தான் வந்து என்னாச்சுன்னா, ரஜினி படத்தில் சத்யராஜான்னு ஒரு அதிர்ச்சியாகவே ஆயிடுச்சு. அது ஒரு பக்கம். இன்னொரு இது நம்ம யோசனை பண்ணோம் அப்படின்னா, ரஜினி ரசிகர்கள் வந்து இதுக்காக மகிழ்ச்சி தான் அடையணும். யார் யாரெல்லாம் தன்னை எதிர்த்தாங்களோ அவங்கள தன்னை படத்தில் வாய்ப்பு கொடுத்து அவங்க வந்து பாராட்டுற அளவுக்கான ஒரு விஷயத்தை வந்து ரஜினி பண்ணிடுவார். ஏற்கனவே மனோரமுக்கு பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தேர்தலில் வந்து மனோரமா ரஜினியை பேசாத பேச்சு இல்லை.
தரம் தாழ்ந்தெல்லாம் பேசுனாங்க மீட்டிங்கில். ஒவ்வொரு இல்லை, கும்பகோணத்தில் நடந்த ஒரு மீட்டிங்கில் அவங்க பேசுனது வந்து அநாகரிகத்தோட உச்சம். இப்போ மறைஞ்சிட்டாங்க, இருந்தாலும் உண்மை மாறாதில்ல, அந்த அளவுக்கு பேசுனாங்க ரஜினியை. இவர் பதில் தரப்பில் ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறம் ஒரு நிகழ்ச்சியில் வந்து இவர் பேசுகிறப்ப இவர் என்ன சொன்னார்னா, தன்னை மனோரமா திட்டினதெல்லாம் விட்டுட்டார், அதை பற்றியே வரல. அதுக்கு பதிலாக இவர் சொன்னதுதான் நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதாவது பில்லாங்கிற படம், அந்த அவர் நடித்த படம் வந்து நடந்தப்ப இவர் வந்து ஒரு டான்ஸ் ஆடுறாரு ஒரு பொது இடத்துல, ஷூட்டிங் நடக்குது. அப்போ கூட்டத்துலேருந்து யாரோ அங்கே பாடுறான் மென்டல் ஆடுறான் அப்படின்னு ஒன்று ரஜினி காதில் வாங்கி வாங்காத மாதிரி விட்டார். மறுபடியும் கத்திருக்கிறானுங்க, அப்பயும் இவர் கண்டுக்காமல் விட்டுட்டார். அப்போ அங்கே இருந்த ஸ்பாட்டில் இருந்த மனோரமா வந்து யாரா அவன் சொன்னது எங்கள் பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை பிடிச்சி வெளியேற்றினா தான் நான் நான் நடிப்பேன், அதாவது அவங்க நடிக்க வேண்டிய காட்சி இல்லைன்னு சொல்லி, அப்புறம் அதே மாதிரி அந்த அநாகரிகமாக பேசின அந்த ரெண்டு பேரை மூணு பேரையும் அவங்கள வெளியே அனுப்புறதுக்கப்புறம் ஷூட்டிங் நடந்தது. இதை வந்து ரஜினி சொன்னார். எப்போ மனோரமா கடுமையாக தாக்கி பேசுனதுக்கு அப்புறம் அதுக்கு பதிலாக ரஜினியுடைய பாணி அது.
எதிர்த்து பேசிய போது ம்
அன்னைக்கு அப்படி பேசுனாங்க, நானா எப்படி இருக்குன்னுலாம் கூட சொல்ல மாட்டார்.
இன்னா செய்தாரே ஒருத்தல், அவர் நான நன்னையும் செய்து விடல்.
ஆமாம், அதாவது தன்னை அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் அவருடைய போக்கு. அப்புறம் இன்னொன்று சொன்னார், நான் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்த சமயத்தில் ஹாலிவுட்டில் பிரபலமான நடிகர்களை உடைய காட்சிகள்லாம் போட்டு காட்டுவாங்க எப்படி நடிக்கிறதுன்னு. அதே மாதிரி பாலிவுட்டில் இருக்கிறது கோலிவுட் நடிகர்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி, எம் ஆர் ராதா இந்த மாதிரி இருக்கும். அதில் கதாநாயகிகள்னு பார்த்தா ரெண்டே பேர் தான். ஒன்று சரோஜா தேவியுடைய காட்சிகள் போடுவாங்க, மனோரமா காட்சிகள் போடுவாங்கன்னு இந்த ரெண்டு விஷயத்தை அவர் சொன்னார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இவருடைய படத்துலேயே வாய்ப்பு கொடுத்தாரு. பார்த்தா என்ன டைலாக்னா, ராசா உன்ன மாதிரி வருமா, நீ எவ்வளோ பெரிய ஆள், தங்கம்மியா நீங்கள், ஸ்டேஜில் என்னென்னலாம் திட்டுனாங்களோ அதுக்கு நேர் எதிர்மாறான வசனங்கள். இது ஒரு உதாரணம். இன்னொன்று மன்சூர் அலிகான், அவரும் அப்படி தான் ரஜினியை கரடு முரடாக பேசி, அவர் பேசுகிறதே தெரியும் நமக்கு, ஒரு மாதிரி அவருடைய நடைமுறை பாவனை வேற மாதிரி இருக்கும்.
கரடு முரடான் இல்லை, பேச்சே கரடு முரடு தான்.
பேச்சு, ஆள், பாவனை, நாலு சட்டை ப பட்டனை கழட்டி போட்டு நடையே என்னமோ ஒரு மாதிரி ஒரு எதிரிகள் கூடாரத்துக்குள்ளே ஒரு ஹீரோ போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு அது காமெடியாக இருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அநாகரிகமான வார்த்தைகள் சரளமாக வரும். அந்த மாதிரி ரஜினி அவர் வந்து நிறையா திட்டினார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு வாய்ப்பு ரஜினி படத்தில். ஆனால் இவர் வந்து ஐயா ரஜினி, அதான் அந்த ரஜினியில் அந்த படத்துடைய கதாபாத்திர பேர் நீங்கள் தான் பெரிய ஆள் போகிறாருன்னு. அப்போ அந்த மாதிரி sathyaraj வந்து இதில் நண்பராக தான் அவர் நடிக்கிறாராம். அப்போ அவர் புகழ்ற மாதிரியான வசனங்கள் போகிறது வருதுங்கிறது இருக்கக்கூடும்னு ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க. ஸோ மகிழ்ச்சி.
இல்லை, அப்படி ஒரு நம்ம எதிர் அப்படி எதிர்பார்க்க முடியாது. அது படத்துக்கு இயல்புக்கு என்னவோ அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதான் அந்த படத்தில் அப்படி தான் இருக்கும்.
ம்
படமும் இயல்புக்குலாம் ரஜினி நடிக்கிறது கிடையாது, ரஜினி இயல்புக்கு தான் படம். அப்படிங்கிறப்ப இப்படிப்பட்ட காட்சிகள் வச்சிருவாங்க.
இப்போ இப்போ மிஸ்டர் பாரத்தில் sathyaraj ரஜினிகாந்த் நடிப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் முனையில தான் இருக்கும்.
அதுக்கப்புறம் இப்போ அது ஒரு காலகட்டம் இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் இவர் மிகப்பெரிய அளவில் ரஜினி வந்ததுக்கப்புறம் ரஜினியோ கமலோ இல்லை விஜய் அஜித் யாருமோ படத்தோட இயல்புக்கு இவங்க கிடையாதுல்ல, இவங்களுடைய இயல்புக்கு தான் கதையே வரும். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி காட்சிகள் நிச்சயமாக இருக்கணும்னு ரஜினி ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க, மகிழ்ச்சி அடைவாங்க. அடுத்தது இன்னொன்று sathyaraj பக்கம் பாருங்களேன், அதுவும் வந்து நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு காலத்தில் வந்து சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் கூட கடுமையாக அவர் எதிர்த்தார், ஒரு அடுத்த நிலை நடிகராக தான் இருந்தார், எதிர்த்தார். அதோட காலப்போக்குங்கிறது இருக்குல்ல, அது வந்து மனிதருடைய இயல்புகளை மாற்றும்.
இப்போ இத்தனை வருஷம் ஆச்சு மிஸ்டர் பாரத்துக்கு அப்புறம் ஒரு இடைவெளி. இந்த இடைவெளியில் வந்து இவருடைய குணாதிசயம் நிறைய மாறி இருக்கு.
இன்னொன்று ஒரு கருத்து ரீதியாக தானே எதிர்க்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் ஒரு இது கிடையாது இல்லை, எதிர்ப்பு உணர்வு இல்லை இல்லை. ம்
அப்படின்னா இப்போ இவரே பாருங்க, அவ்வளோ உணர்வுபூர்வமாக பேசக்கூடிய sathyaraj பாகுபலி படத்தில் வந்து sathyaraj நடிச்சிருக்கிறாரு. இவர் க காவிரி கீழே வந்து எங்களுக்கு எதிராக பேசினார், அவர் மன்னிப்பு கேட்கலன்னா கர்நாடகத்தில் அந்த படத்தை வெளியிட விட மாட்டோம்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்தது. இவர் வந்து அதுக்கு வருத்தம் தெரிவித்தார்ல, அந்த மன ப பக்குவம் வந்து வந்து தயாரிப்பாளருக்கு என்னால் நட்டம் வேண்டாம், அதனால் நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லி இவர் சொன்னார். அதே மாதிரி அந்த மனநிலைக்கு sathyaraj வந்திருப்பார். ஒரு கனிந்த மனநிலைன்னு இருக்குல்ல, வயது கூடுதல்ல, வயது அதிகமாக அதிகமாகவே அந்த ஒரு தேவையற்ற ஒரு போராட்ட குணம் இந்த மாதிரிலாம் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லா மனிதர்களுமே பக்குவப்படும்.
ரெண்டு பேருக்குமே அந்த இது வந்துட்டு இல்லை, அனுபவமும் இருக்குது, வயதும் கூடி இருக்கு.
மிகச்சில பேர் தான் பக்குவப்பட மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து வெவ்வேறு கோணத்தில் கொள்கை ரீதியாக இருந்தாலும் கூட ரெண்டு பேருமே நல்லா சிந்திக்கிறவங்க. அப்போ இவங்களுடைய சிந்திப்புடைய ஒரு விளைவுனால என்ன இருக்கணும், ரஜினி ஏற்கனவே அப்படி தான், sathyaraj இப்போ மாறி இருப்பார், கணிந்திருப்பார். அதனால் ஒரு ஒரு எதிர்பார்ப்பை தான் ஏற்படுத்தியிருக்கும் ரஜினி ரசிகர்களுக்கு. இது ஒரு ப்ளஸ்ஸாக தான் பார்க்கணும்.
நல்ல விஷயம்தான். இப்போ வந்து pawan kalyan மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஆந்திர அரசியலில் அவர் பெற்றிருக்கார் தேர்தலில். இந்த இந்த வெற்றி இருக்குல்ல, ஒரு நடிகராக இருந்து அரசியல் தலைவராக மாறி தேர்தலில் வெற்றி அடைஞ்சிருக்கிறது, இது வந்து விஜயோடைய அரசியல் இருக்குல்ல, இதோட நம்ம ஒப்பீடு பண்ண முடியுமா?
கண்டிப்பாக. இப்போ விஜய் மட்டும் இல்லை, அரசியல் ஆசை உள்ள வெளிப்படுத்திய வெளிப்படுத்தாத இல்லை ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும் பூசாத மாதிரி இருக்குன்ட்டு அரைகுறையாக வெளிப்படுத்திய அத்தனை நடிகர்களுக்கும் வந்து இன்றைக்கி pawan kalyanஐ பார்த்துருப்பாங்க. ஆனால் pawan kalyan சொன்ன செய்தி வந்து ரெண்டு இருக்குது. அவருடைய வெற்றி வந்து ரெண்டு செய்தியை சொல்லுது, கவனிக்கணும் அதை. அதாவது முதல் விஷயம், இவர் வந்து அனைத்து தொகுதியிலும் போட்டிடுறேன்னு சொல்லி போட்டிட்டு ஜெயிக்கலை, கூட்டணி வைக்கிறாரு. தெலுங்கு தேசம் தான் அதில் மிக பெரிய கட்சி. இப்போ தமிழ்நாட்டில் திமுக, அடுத்தது தான் காங்கிரஸுங்கிற மாதிரி அங்கே தெலுங்கு தேசம், அடுத்தது பாஜக, அப்புறம் தான் இந்த மாதிரி இந்த ஒரு கூட்டணியில தான் அவர் வர்றார். ஒரு விஷயம். இன்னொன்று, இவர் வந்து பிரச்சாரம் பண்ணதுனால மட்டுமே வெற்றின்னு சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, ஏற்கனவே அங்கே முதலமைச்சராக இருந்த அவர்கிட்ட என்னன்னா முக்கியமாக வந்து விலைவாசி ஏற்றம், பஸ்ஸு கட்டணம் ஏற்றம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது.
அரசுக்கு எதிரான ஒரு விமர்சனங்க,
அமைச்சர்கள் வந்து மக்களை மதிக்கிறது இல்லை, அது நிறைய சம்பவங்கள் வந்தது, நம்மளே பார்த்துருப்போம். மக்களை திட்டுறது, விரட்டுறது, அமைச்சர்கள் மேலேயே அது மாதிரியான புகார்கள் பொது இடத்துல. அப்புறம் சந்திரபாபு நாயுடுவை கைது பண்ணது, ஒரு முதிர்ந்தவரை போய் கைது பண்ணிட்டாருங்கிற அனுதாபம், இப்படி எல்லாமே ஒத்து வந்தது. அப்போ அவர் கரெக்டாக அங்கே ஜாயின் பண்ணிட்டார். சரி, சந்திரபாபு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பண்ணார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அந்த மாதிரி ஜெயலலிதாவுக்கு எதிரான ஒரு சூழல் இருந்தப்ப ரஜினியை வலுக்கட்டாயமாக அழைச்சாங்க. அவர் வரல, வந்திருந்தால் இந்த இதுக்கு கம்பேர் பண்ணலாம். அதாவது அந்த வர வேண்டிய நேரத்தில் வரணும்னு திரைப்படத்தில் சொன்னவர்.
சூழல் ரொம்ப முக்கியம் பொலிட்டிக்கலாக.
ஆமாம், அதாவது ரஜினி படத்தில் சொல்ல வர வேண்டிய நேரத்தில் வர வேண்டாம், அது மாதிரி வராமல் போயிட்டார்.
ம்
அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் வேண்டான்னு ஒதுங்கினது ஒரு பக்கம். அதனால் இது வந்து ஒரு செய்தி, எந்த நேரத்தில் வரணும், எந்த மாதிரியான சூழலை ஏற்படுத்த வேண்டும்னு ஒன்று. அடுத்தது விஜய்க்கு ஒரு செய்தி இருக்குது இவருடைய வெற்றியில். இவர் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு எல்லாத்துக்கும் அந்த ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சிடுறாரு. யார் யார் அரசியல்வாதிக்கு பிறந்த நாள், யார் யார் வெற்றினா எல்லாருக்கும் ஒரு ட்விட்டு தட்டி விட்டு போயிட்டே இருக்கிறாரு. ஒரு பொது விஷயங்கள் குறித்து நான் கருத்துக்கள் இல்லை,
ஆனால் இந்த தேர்தலில் இவர் ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லவே இல்லையே அவருக்கு, திமுகவுக்கு.
சொல்லலை, அது ஒன்று.
ம் ம்
அடுத்தது வந்து என்னென்னா, ஒரு பொது விஷயங்களை பற்றின கருத்துக்கள் வந்து இவர் சொல்கிறதில்ல. ஒரே ஒரு இது சொன்னார், சிஏஏ பற்றின விஷயங்கள் சொன்னார். அதுலேயும் பார்த்தா முழுமையாக இல்லை. உலகத்திலேயே வந்து அரசியல் தலைவர் ஒருத்தர் மூணே வரியில் ஒரு அறிக்கை விட்டது அதுவாக தான் இருக்கும். அதுவும் விளக்கமாக இல்லை. அது வந்து ஒன்றிய அரசு பண்ணுற ஒரு வேலையை இதை வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்தாமல் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏதோ ஒரு மாநிலத்துக்கான விஷயம் மாதிரி ஒரு தவறான புரிதலில் அவர் சொல்லிட்டாரு. இதுக்கு அவங்க தரப்பில் சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இப்போ வந்து கோட்டு திரைப்படம் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அது மாதிரி பண்ணாங்கன்னா அந்த படத்துக்கு பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொல்கிறாங்க.
இல்லை இப்போ சொல்கிறாங்கல்ல, அடுத்தது ஒரு படத்தில் நடிப்பார்.
அது ஒன்று. இப்போ அடுத்தது இருக்குது. அதை தவிர இவருக்கு இந்த படம் மட்டும்தான் பிஸ்னஸா? பல பிஸ்னஸ் இருக்குது. அப்போ எந்த பிஸ்னஸ் இருந்தாலும் உங்களுக்கு தொல்லை வரதானே செய்யும். அப்படி எப்படி உதாரணமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபங்கள் இருக்குது. அப்போ அதுக்கு பிரச்சனை வரும்ல. மாநகராட்சியிலேருந்து சொல்லுவாங்க தண்ணி சரியாக இது இல்லை, கழிவு நீர் போகிறதுக்கானது இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ இது சரியான பதிலாக இருக்காது. ஆனால் pawan kalyan அதில் தெளிவாக இருந்தார். அவர் படங்கள் நடிச்சிட்டு இருந்த ஆளும் கூட பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக அவர் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியோடைய தவறுகளை வந்து பொதுக்கூட்டத்தில் தான் பேசினார், செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். இது மாதிரி அவருக்கு ஜெகன் உனக்கு ஒரு காலம், இதே சொன்னார், உனக்கு ஒரு காலம் வரும், அப்படி பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு ரொம்ப கடுமையாக. அது அந்த மாதிரி ஒரு யார் எதிரி அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டணும், எதிர்த்தரப்பு யாருங்கிறத. அதை இன்னும் காட்டாமல் இவருடைய அந்த ஒரு மௌன சாமியார் மாதிரியே விஜய் இருக்கிறது வந்து ஒரு எந்த அளவுக்கு வெற்றி பெறுங்கிறது பெரிய கேள்விக்குறி.
இல்லை அவர் இல்லை அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு, அறிக்கைகள் வெளியிட ஆரம்பிச்சிட்டாரு, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வாழ்த்து செய்திகள்லாம் வெளியிடுறாரு. ஆனால் தீவிரமாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டோ பொலிட்டிக்கலாக ஒரு இன்னும் ஒரு கமெண்ட்டை பண்ணவே இல்லை.
வைக்கல. அடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி மு க ஸ்டாலின் இந்த மாதிரி திமுக தரப்புக்கு எல்லாம் சொல்லலை.
ம்
ஆனால் அதே நேரத்தில் இவர் முதல் வாழ்த்து சொன்னது வந்து பவன் கல்யாணுக்கு. அவர் ட்விட்டரில் அந்த டைம் பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் வாழ்த்து
ஏன்னா அவர் தமிழ்நாட்டில் தானே வெற்றி பெற்றிருக்காரு,
இவர் தமிழக வெற்றி கழகம்னு வச்சுட்டு ஆந்திராவில் வெற்றி பெற்ற பவன் கல்யாண பவன் கல்யாண் காரு வாழ்த்துக்கள் அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தா சந்திரபாபு நாயுடு காரு வாழ்த்துன்னா அவங்களுக்கு தான் வாழ்த்து. அதை கூட வந்து ஒரு விமர்சனம் வரும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிஜேபி கூட கூட்டணி வச்சு வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ ஏற்கனவே இவர் மேலே கட்சி ஆரம்பித்த பிஜேபியுடைய ஒரு பி டீமாக இருப்பாரோ இவரும் அப்படிங்கிறது. அப்போ அது ஒருக்கான ஒரு காரணமாக ஆகிடுது. ஆனால் இதெல்லாம் அவர் மாற்றினாதான் வந்து அரசியலுக்கான ஒரு விஷயத்தில் வந்து அவர் களமாக வர முடியும். பார்ப்போம். ஒருவேளை இந்த ஜனவரி இது ஜூன் இருபத்தி ரெண்டாவுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மா மாநாடு நடத்தி செய்தி சொல்லலாம், இல்லை ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு கூட சொல்லலாம்.
ஏதாவது ஒரு செய்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதில் வந்து தன்னுடைய கொள்கைகளை இது மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு ஆதார ஒரு ஆணித்தரமாக அவர் சொல்லுவாருங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்போ இந்த இது நீங்கள் விஜய் பற்றி பேசுனதுனால இன்னொரு கேள்வி கேட்கலாம்னு நினச்சேன். என்னென்னா, கோட் படம் பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ணியிருக்காங்க, அதில் எதுவும் பிரச்சனையோ ஷூட்டிங் நடக்கும்போது?
ஆமாம், அது போன வாரம் நடந்த பிரச்சனை, அந்த செய்தி வந்துச்சு. அதோடைய கரண்ட் தகவல் என்னன்னா, முதல்ல அங்கே நடந்ததை சொல்லிடுறாங்க.
ம்
பாண்டிச்சேரியில் அந்த துறைமுக பகுதியில் நள்ளிரவில் ஷூட்டிங் நடத்தியிருக்கிறாங்க. எப்படின்னா ரெண்டு கார் வந்து மோதிரம் மாதிரி, அதுக்கு முறையான அனுமதி வாங்கலை.
அதை தவிர என்ன, இவங்களே வந்து ஆட்கள் நிறையா இருப்பாங்கல்ல இவங்க படப்பிடிப்பில், அதில் வந்து சாலையில் ரெண்டு பக்கமும் ஆட்கள் நிறுத்தி அந்த பொதுமக்கள் யாரும் வர விடாமல் ஆக்கி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அந்த மோதல் சத்தம் அதெல்லாம் பார்த்தோன்னா மக்கள், அந்த ஏரியா மக்கள் பயந்துட்டாங்க அப்படின்னா. இப்போ இவருக்கான நெருங்கிய நண்பர் தான் அங்கே முதலமைச்சராக இருக்கிறாரு. அதனால் அது ஒரு விஷயமா ஆகலை, அரசு தரப்புலேருந்து வரலை. இப்போ உதாரணமாக தனுஷ் படத்துக்கு அந்த கேப்டன் மில்லர் படத்துக்கு பிரச்சனை வந்தது இல்லையா? இப்போ அதுக்கப்புறம் அது என்னாச்சுன்னு தெரியல. ஏன்னா இது திருநெல்வேலி மாவட்டத்தில் அவங்க காட்டு பகுதியில் வந்து வெடிகுண்டு எல்லாம் வச்சு இப்போ அதனால் வனத்துறையும் நோட்டீஸ் விட்டாங்க, அந்த மாவட்ட ஆட்சியரும் நோட்டீஸ் விட்டாங்க.
ஆமாம், அது ஒரு இது வனத்துறைக்கு இதாக இருந்தது.
அது ஒரு பிரச்சனையாச்சு இங்கே. அதுக்கப்புறம் ஃபாலோ அப் என்னன்னு தெரியல, அது அப்படியே அமைங்கிருச்சு. ஆனால் அது மாதிரியாவது வந்திருக்கும் இல்லை. இந்த சூழலில் இப்போ கரண்ட் தகவல் என்னென்னா, இந்த விஷயத்தை வைத்து பாண்டிச்சேரியை சேர்ந்த வழக்கறிஞர் இன்னைக்கு என்ன நினைக்கிறேன், இன்னைக்கு இல்லை நாளைக்கு அதுக்கான ஒரு வழக்கு தொடுக்கிறதுக்கான ஆயத்தை ஏற்பாடு கூடிய சீக்கிரம் அது முக்கிய செய்திகளில் அது வரும். அதனால் இந்த பிரச்சனை இதோட விடாதுன்னு நினைக்கிறேன். அடுத்த கட்டத்துக்கு அது என்ன ஏதுங்கிறது போகும்.
அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தா அந்த பிரச்சனை தீர்ந்துடும். அவங்க ம்
விளக்கம் மட்டும் இல்லை, இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான இதை பல
வெவ்வேறு படங்கள்ல இது நடக்குது.
நிறைய இது மக்களுக்கு இல்லை.
ம்
இது வந்து என்னென்னா ஒரு ஆச்சரியமான விஷயம். ஊடகங்களுக்கு இது ஒரு பெருசாக தெரியறதில்ல, நமக்கும் தெரியறதில்ல. நம்ம வந்து என்னென்னா அது ஒரு சுவாரஸ்யமான செய்தியாக பார்த்துட்டு போயிடுறோம். ஆக்சுவலாக இது வந்து என்னென்னா இது ஒரு இது ஒரு வகையான அதிகார அத்துமீறல். ஒரு பிரபலம் இருக்குது, நம்ம திரைப்படத்துறையில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனாலே என்னென்னா சட்டத்தை மதிக்கிறது இல்லை. நடு ரோட்டில் வந்து மக்களை ஷூட்டிங் நடத்தி எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் பண்ணுறது, அதே போல் வந்து அந்த இடத்த அசுத்தப்படுத்துறது, ஆமாம், ஒரு பொது இடத்தை அசுத்தப்படுத்துறது, இந்த மாதிரியான தான் நடக்குது.
மக்களுக்கு இடையூறாக வந்து செய்கிறது.
இதுக்கு ஏற்ற மாதிரியே அரசுகளும் என்ன இருக்குது அப்படின்னா நடிகர்களோட இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு இருக்கணும் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒரு பெரிய நடவடிக்கை இருக்கிறதில்ல. இது சரியான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நல்லது,
அவங்க பர்மிஷன் வாங்கி இதை பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனை வராது.
பண்ணனா முறையாக இருக்கும்.
இப்போ வந்து இந்த வார படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு நான்கைந்து படங்கள் வெளிவந்திருக்கு. அதில் anjamai எப்படி இருந்தது?
anjamai மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த படங்களில் ஒன்றுன்னு சொல்லலாம் அந்த படம். அதாவது பொதுவாக சொல்லுவாங்களே, தமிழில் வந்து மக்கள் பிரச்சனையை, நடப்பு பிரச்சனையை பற்றின ஒரு விஷயங்களே படமாக வர்றதில்லை. அப்படி வந்தாலும் அது வந்து ஒரு மக்களை பா மனசை பாதிக்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு திரைப்படமாக இருக்கிறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தா மக்கள் பிரச்சனைட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடந்த ஒரு பிரச்சனை, முடிஞ்சு போன பிரச்சனை எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த தழும்பை கீறுவான். அது ஒரு பக்கம் நடக்கும். அதாவது ஆனால் இது தற்போதைய நடப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீட், இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னங்கிறத அத்தனை தகவல்களோட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆவணப்படத்தில் எவ்வளோ தகவல்கள் இருக்கும். இந்த சும்மா கணக்கு சொல்கிறது இல்லை. தமிழ்நாட்டில் இத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குது, பத்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர் டெய்லி வந்து ரத்தம் கொடுக்குறாங்க போகிறாங்க, இந்த மாதிரி இல்லை. அத்தனையும் உண்மை தகவலை திரட்டி இருக்கிறாங்க. திரட்டி அந்த ஆதாரபூர்வமான அந்த தகவலை வச்சுருக்காங்க ஆவணப்படம் மாதிரி. ஆனால் ஆவணப்படம் மாதிரி இல்லை, அது முழு நீள திரைப்படமாக சுவாரஸ்யமாக கொடுத்துருக்குறாங்க. சுப்புராமன் அது, ஆமாம், அந்த இயக்குனர் சுப்புராம அவருடைய அவர் முதல் படம் அப்படின்னு ஒரு அருமையான அந்த ஒரு வரையறைக்குள்ளே வருது.
vidharth வந்து ஒரு சிறந்த நடிப்பை கொடுத்துருக்காரு.
ஒரு ஒரு நல்ல சினிமான எந்த ஒரு கட்டத்தில் இருக்கணுமோ அதுக்கான இதில் இருக்குது. அதே மாதிரி அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி vidharth பா மிரட்டி இருக்கிறார் மனுஷன். சாதாரணமாகவே நல்லா நடிப்பார் vidharth, தெரிந்த ஒரு விஷயம். இதில் என்னென்னா வளர்ந்த பிள்ளைகளுக்கு அப்பாவாக வர்றாரு. பையன் நல்லா படிக்கிறான், மருத்துவம் படிக்கணும்னு பார்க்குறான். ஆனால் அதே மருத்துவம் படிக்கணும்னு சொல்லி நீட்டு எழுதி அதில் வந்து மார்க்கு சரியாக எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மாணவர் தற்கொலை பண்ணிக்கிற தகவல் இவருக்கு தெரியுது. உடனே பயப்படுறாரு. எங்கே ஒரு வேளை நல்லா படிக்கிறான், இருந்தாலும் வந்து ஒரு வேளை அதில் நீட்டு தான் கோளாறுங்கிறாங்களே, அதில் கிடைக்காம போயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னா அப்புறம் யோசனை பண்ணுறாரு. பார்த்துட்டு அந்த காட்சியை அவ்வளோ அற்புதமாக இருக்கும் நடிச்சிருப்பார். மேலே ஃபேனை ஒன்று சுற்றிட்டு இருக்கோம். அடுத்தது அது கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபேனை கழட்டி தூக்கி போட்டுட்டு டேபிள் ஃபேன் வைப்பார். ஏன்னா தூக்கு போட்டு இது பண்ணிடுவோம் அப்படின்னு. அவர் தூங்கிட்டு பார்த்தா கிணத்துல ஏதோ புதாரும் சவுண்டு கேட்கும். போய் பார்த்தா வேற ஏதோ குடம் போட்டிருப்பாங்க, யாரோ தண்ணி எடுத்துட்டு ஒரு மனைவி இந்த மாதிரி தான். உடனே அதுக்கு மேலே கம்பி கட்டுவார். இப்போ நம்ம சின்ன வயசில் நம்ம தாய் தகப்பனை பார்ப்போம்ல, அந்த அதை அதை வந்து பிள்ளைக்கு வந்து இது ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த இதெல்லாம் அந்த பையன்கிட்ட கேட்பார், ஏன்ப்பா நீ நல்லா படிப்ப, இருந்தாலும் மெடிக்கல் தான் வேணுமா, மருத்துவம் தான் படிக்கணுமா, இந்த கம்ப்யூட்டர் படியா?
ஒரு மன பிரம்மை, ஒரு பயம் வந்துடுது அவருக்கு.
அவர் மனசில் பயம், செத்துக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப நொந்து நூலாகி ஜெய்ப்பூரில் போட்டுருவாங்க. அங்கே பரீட்சை எழுத போவாங்க நீட்டு. அங்கே இவங்க ஸ்கூல் வேறு மாற்றி அழைச்சிட்டு போயிடுவோம் ஆட்டோ டிரைவர். கடைசி நேரத்தில் போவாங்க. போய் பார்த்தா அந்த கேட்டு மூடுற டைம் இவர் ஓடுவார். பிள்ளையுடைய கனவு வந்து இதாக இருக்கும். அந்த கேட்டு அந்த மூடுற டயத்துக்கு போனால் வெளியில தான் நிற்கணும். அதான் நடந்ததை பார்த்தோம் பார்த்தோம்ல நம்ம அப்படின்னு. அந்த கேட்டுக்கு உள்ளர போய் அந்த வாட்ச்மேன் காலில் விழுவார். அது உண்மையிலேயே ஒரு கிராமத்து தகப்பன் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது நமக்கு அப்படியே ஒரு மாதிரி நெகிழ்ந்த ஒரு இதோட சேர்த்து கோபமும் வரும். இப்படி காலில் உழுவ வச்சுட்டானுங்களே அந்த மாதிரியான ஒரு பிள்ளைகளை, அவருடைய தகப்பன்களை அப்படின்ட்டு. அது மாதிரி அவருடைய மரண காட்சியும் சரி, அது அது அதே மாதிரி மற்ற வாணி போஜன் அந்த பையன் நடிச்சவங்க இதெல்லாம் இது பண்ணாங்க. இதில் முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, இந்த இதில் இருக்கக்கூடிய அந்த வசனங்களை சொன்னாலே போதும், அந்த ஒட்டுமொத்த படத்துடைய ஒரு விஷயத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த இதை பண்ணியிருக்கிறாங்க. எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சில பேர் படிக்கிற சிலபஸ்லேருந்து நீங்கள் நீட்டுக்கு எக்ஸாம் எழுதுறீங்களே, எக்ஸாம் கேள்வி வைக்கிறீங்களே, பெரும்பாலான பேர் என்ன பண்ணுவாங்கங்கிறத கேட்டுட்டு அதில் ஒரு வசனம் வரும். ஏங்க க கம்பு சண்டை கற்றுக்கிட்டு தயாராக வந்தால் கத்தியை கையில் கொடுக்குறீங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயத்த ரொம்ப இயல்பாக அந்த வசனத்தில் வந்து க சொல்கிறது. அதே மாதிரி கோர்ட்டில் நீதிபதிகிட்ட கேட்பாங்க, நீங்கள் எப்படி படிச்சீங்க? கஷ்டப்பட்டு தான் படித்தேன் அப்படின்னு. அப்புறம் பதில் கேள்வி வரும், ஏன் படிப்புங்கிறது கஷ்டமாக தான் இருக்கணுமா, அதுவே வந்து ஒரு எளிய முறையாக இதாக இருக்கக்கூடாது. இப்படி இருக்க இப்படி ஒவ்வொரு விஷயமே பார்த்தீங்கன்னா, இல்லை இன்னொன்று பல பேருக்கு தெரியாத விஷயம் வந்து ஒரு இது என்னன்னா, ஜெய்ப்பூரில் நீட் எக்ஸாம் நடந்தது, பல பேருக்கு அது தெரியும்.
இயல்பா இருக்கக்கூடாது.
ஆனால் என்ன நினச்சிருந்தா பல மாநில மாணவர்களுக்கு அப்படி வேறு மாநிலத்தில் போட்டிருக்காங்கன்னு நினச்சோம்ல. இந்தியாவிலேயே அந்த மாதிரி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி போய் எழுத வச்சது தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும்தான்.
ம்.
அதான் அந்த படத்தில் சொல்கிறேன், இது பத்திரிகை பனிஷ் பண்ணுற மாதிரியான இது.
ஏதோ ஒரு பனிஷ் பண்றது மாதிரி இருக்குது. ம்.
அது மாதிரி இந்த குறியீடுன்னு சொல்கிறோம்ல, இப்போ குறியீடு குறியீடுங்கிறது தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு. கண்டதையும் சொல்லி குறியீடுங்கிறான். இதில் வந்து அருமையாக வச்சுருக்கான். அந்த கதாபாத்திரத்துக்கு பேர் சர்க்கார், யாரு vidharth அப்பாவுக்கு. அவர் இறந்துடுறாருன்னா சர்க்கார் மரணம்னு ஒரு போஸ்டர்.
அடுத்தது ட்ரெயினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு பேர் போகக்கூடிய பொது பெட்டியில் நானூறு பேர் போகிறான். அதை அங்கே கேள்வியும் கேட்குறாங்க, ஏங்க டிக்கெட் எடுக்கலைன்னா நீ வந்து ஃபைன் போடுறீல்ல, அப்போ இத்தனை பேருக்கு எக்ஸ்ட்ரா டிக்கெட் கொடுத்தில்ல, உனக்கு என்ன ஃபைனுன்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த ட்ரெயின் காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நெருங்கி உட்காந்து போகிறப்ப சைடில் பார்த்தா தேசிய கொடி, அது ஒரு குறியீடு. அப்புறம் இந்த நீட்டு எக்ஸாம் நடக்கிற ஹாலுக்கு அந்த பள்ளிக்கு வெளியில் பார்த்தா சுவிட்ச் பாரத் பேர் போட்டு ஒரு குப்பை தொட்டி. இப்படி படம் முழு. அதே மாதிரி இன்னொரு இது என்னென்னா, இதில் நீட்டுன்னு சொன்னால் சென்சாரில் இதுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்காது. ஆனால் புதிய நுழைவுத் தேர்வுங்கிற மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஒரு இடத்துல வருது நீட் கோச்சிங் சென்டர் அப்படின்னு, அதுக்கு பேர் Bharat, Bharat NEET NEET coaching சென்டர்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று மறக்க முடியாத முக்கியமான காட்சி, அந்த நீட்டுனால மரண மனத்தில் தற்கொலை பண்ணிட்டு அனிதா அந்த போஸ்டரை காட்டுறாங்க. அந்த முகத்தை மறைச்சிட்டாங்க. ஆனால் அந்த போஸ்டர் அதை ரொம்ப புகழ்பெற்ற ஃபோட்டோ ஒன்று இருக்கலாம். அதுன்னு இப்படி ஒட்டுமொத்தமாகவே இந்த அளவுக்கு ஒரு சமகால பிரச்சனையை வந்து பேசின திரைப்படம்னு சொன்னால் எதுவும் சொல்ல முடியாது இப்போ சமீபத்தில். ஆனால் நம்ம தலையெழுத்து என்னன்னா, இதே மலையாளத்தில் இந்த படம் வந்துன்னு வச்சிங்களா, இங்கே எல்லாம் கொண்டாடி இருப்போம்.
கொண்டாடி இருப்போம்.
தமிழில் வந்ததுனாலே என்னமோ இந்த மாதிரியான அந்த எலெக்ஷன் ஒரு திரைப்படம், அதை பற்றி கூட நம்ம பேசணும், அதுவும் அந்த மாதிரி தான்.
இப்போ அடுத்த படம் வந்து கால்னு ஒரு படம் வந்திருக்கு, அது எப்படி இருந்தது?
கால் சினிமா வந்து முழுக்க முழுக்க ஆசிரியர் எடுத்திருக்கிறாங்க. அதில் மோகன்ராஜ் விஜயங்கிற இயக்கம் இருக்கிறாரு. மலேசிய வாசனுடைய மகன் யுகேந்திரன் வாசன் வந்து நாயகனாக நடிச்சிருக்கிறாரு. பொதுவாக அந்த வெளிநாட்டில் எடுக்கக்கூடிய தமிழ் திரைப்படங்களையும் இப்போ அப்பப்பெல்லாம் வரும் பார்த்துருப்போம். என்ன பண்ண இருக்கிற கையில் இருக்கிற கேண்டிட் கேமராவை கொண்டு போயிட்டு தோட்டம் துறவு இதெல்லாம் போய் இது பண்ணி எடுத்துருவோம். ஒரு இருட்டு ரூமை காட்டி அவங்க ஒரு கொலை நடக்கிற மாதிரி சவுண்டு கொடுப்போம். இப்படி தான் பார்த்துருக்குறோம். நம்ம ஒன்றும் குறையாக சொல்லல, அவங்க ஆர்வத்தை பாராட்டுவோம். ஆனால் அவங்களோட அவுட்புட்டாக தான் இருக்கும். ஆனால் இது அற்புதமான ஒரு திரைப்படம். எப்படின்னா, இப்போ இங்கேருந்து போனவங்க எல்லாரும் ரொம்ப வசதி வாய்ப்பாக இருக்காங்கன்னு தான் நினைக்கிறோம். அதான் ஆஸ்திரேலியாலாம் போய் செட்டில் ஆகிட்டான், நேஷ்னாலிட்டி வாங்கிட்டான்னா அவனை அண்ணப்பா அவன் பெரியாதுன்னு. ஆனால் இங்கேருந்து போனவர்கள் வந்து எவ்வளவு பொருளாதார ரீதியாக சிரமப்படுறாங்கங்கிறத கண்ணுக்கு நேராக, அதாவது ரத்தமும் சதையுமான்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி காட்டிருக்காங்க. ஒரு தம்பதி அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, எப்படியாவது வாடகை கொடுக்க முடியாத அளவுக்கு வாடகை இருக்குது, ஒரு வீடு கட்ட ஒன்று பார்க்குறாங்க. அதில் வந்து எப்படிலாம் ஏமாற்றப்படுறாங்க. ஏமாற்றுறது ஒரு தமிழன் தான், அதையும் அதில் காட்டுறாங்க. இப்படி அவங்களுடைய நம்ம ஏற்கனவே வீடுன்னு ஒரு படம் வந்தது இல்லையா, பாலு மகேந்திரா இயக்கத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்கான பிரச்சனை. நான் இது ஆஸ்திரேலியா வீடு கட்டுறதுக்கான ஒரு பிரச்சனை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, பேசு இது. இதில் இன்னொரு காட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது என்னன்னா, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தமிழர் நடத்துவார், அங்கே ரெண்டு தமிழர் வேலை பார்ப்பான். அதில் ஒரு தமிழை இன்னொரு பொண்ணை தமிழச்சியை காதலிப்பான். அப்போ அங்கே வேலை பார்க்குற இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லுவான், நீ இவங்களா அவங்களா அவங்க, ஓ அப்போ நம்ம ஆளு தானே, இவன்லாம் கீழ் ஜாதி, இவனெல்லாம் லவ் பண்ணாத, இவெல்லாம் வந்து விட்டு போயிடுவான். அது தமிழன் தான், ஆனால் ஜாதியை கொண்டு போய் எங்கே போய் வச்சிருக்கான்.
வெளிநாட்டில் போனாலும்
அதில் இன்னொரு டைலாக் சொல்லுவாங்க, எங்கே வந்தா என்னடா நீலாம் ஏன்டா இங்கே வர்ற, என்ன இருந்தாலும் நீ வந்து கீழே.
ஆஸ்திரேலியாவிலையும் ஜாதி தான்.
அப்போ தமிழை எங்கே போனாலும் சங்கத்தை தூக்கிட்டு போவோம். அந்த சங்கங்கிறது சங்கம் வளர்த்த தமிழ் மகன் அதுவாக இருந்தால் பரவாயில்ல, ஜாதி சங்கமாக இருக்கும். அந்த அந்த உணர்வை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு படமுமே வந்து ஒரு கவனிக்கத்தக்க ஒரு திரைப்படம்.
மூன்றாவதாக வந்து மோகன் வந்து கம்பேக் வந்திருக்காரு ஹரான்னு ஒரு படத்தில். அது எப்படி இருந்தது? அதோடைய உங்களுடைய விமர்சனம் என்ன?
ஒரு பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தின ஒரு திரைப்படம். விசை Vijay Sreeji இயக்கத்தில். அது ஒரு படத்தோட ட்ரெய்லர் வந்தப்போ பெரிய எதிர்பார்ப்புலாம் இருந்தது. இல்லைன்னா இது வழக்கமான ஒரு கமல் ப இவர் வழக்கமாக மோகன் படம் அப்படின்னா ஒரு மைக் பிடிச்சிருப்பார், ரொம்ப சாஃப்ட் கேரக்டரில் வருவார் அப்படின்னு.
இல்லை, எல்லா படத்துலேயும் ஒரு மைக்கில் நடிக்கலை, இருந்தாலும் அதுக்கு ஒரு பேர் வந்துட்டு அவருக்கு.
ஆனால் அதை அது அவரே ஒரு இதில் சொன்னார், என்னன்னா ஒரு மீ இதில் நான் மைக்கு பிடிச்சது அஞ்சு படம் தான், ஆனால் அந்த அஞ்சு படமும் அஞ்சு அஞ்சு வருஷம் ஓடிடுச்சு. அப்போ நான் ஒட்டுமொத்த அதில் இன்னொரு காரணம்னா அவருடைய மற்ற படத்துலையும் பார்த்தீங்கன்னா பாடல்கள் வந்து அவ்வளோ மெலோடியஸ் சாங்கு நல்லாயிருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக மைக் மோகன் ஆகிட்டார். இதில் அவர் வந்து மைக் டைசன் மோகன் ஆகிருக்கார்.
ஒரு துப்பாக்கியை கையில் எடுத்துட்டாரு.
ஆமாம், மைக் மோகன் மைக் டைசன் மோகன் ஆகிட்டார். அதிரடி. ஏன்னா இவர் பொண்ணு வந்து ஒரு தற்கொலை பண்ணிக்க அது என்ன காரணம் என்ன ஏது அப்படிங்கிற போய் ஒரு துப்பறிகிற கதை. அதில் பொது நோக்கமும் வச்சிருக்கிறாரு. முக்கியமாக வந்து என்னென்னா இந்த போலி மருந்துகள் அதை தயாரிக்கிறாங்க இல்லையா மாஃபியா, அந்த சம்பந்தமான ஒருங்கிற ஒரு பொது நோக்கம். அந்த அளவுக்கு அதை பாராட்டலாம்.
கூடுதலாக அந்த திரைக்கதை இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம், வசனங்கள் இதுல எல்லாம்
இன்னும் கொஞ்சம் கதை கவனம் செலுத்திருக்கணும். மற்றபடி இது வந்து ஒரு கவனிக்கத்தக்க ஒரு, ஏன்னா அந்த கான்செப்ட் அந்த மாதிரியான இது. இதில் இப்போ இவர் இப்போ சமீபமாக உருவம்னு ஒரு படம் பல வருடங்களுக்கு முன்னாடி நடித்தார். அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து இவர் தான் சொந்த குரல். ஏன்னா வழக்கமாக எஸ் என் சுரேந்தர் தான் குரல் கொடுப்பார் அவருடைய எல்லா படத்துக்குமே. அது ரொம்ப மென்மையாக இருக்கும். அதையே இவர் கொடுத்துருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர் இது பண்ணாங்க. அது சரியாக வரும்னு எனக்கு தோணலை. ஏன்னா எஸ் என் சுரேந்தர் சொன்னார்னா ஏமா கொலை பண்ண அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு கொலை இதுக்குள்ள இவருடைய கரடு முரல் குரல் வந்து படத்துக்கு ப்ளஸ்ஸு. இதில் வந்து இந்த விஷயத்தில் வந்து இயக்குனராக பாராட்டணும், அவரே பேச வச்சதுங்கிறதுக்கான ஒரு விஷயம்.
இன்னும் கூடுதலான ஒரு முயற்சி எடுத்திருந்தா இது ஒரு சிறந்த படமாக மாறி இருக்கும். மீண்டும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.